சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பள்ளிக்கரணை ராம்சார் சதுப்பு நிலத்தின் உள்ளே சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான மாபெரும் அடுக்குமாடி கட்டுமான திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசின் முக்கிய துறைகளான சுற்றுச்சூழல் துறை, வனத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் ஆகியவை சட்டவிரோதமாக அனுமதி வழங்கியிருப்பதாக அறப்போர் இயக்கம் அதிர்ச்சி புகாரை வெளியிட்டிருக்கிறது. சதுப்பு நில பாதுகாப்பு ஒப்பந்தம் மற்றும் இந்திய அரசின் 2017 ஈரநிலம் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு சட்ட விதிகளின்படி ராம்சார் நிலங்களில் எந்தவொரு கட்டுமானத்திற்கும் அனுமதி கொடுக்க முடியாது. அந்த நிலங்களை பாதுகாப்பதே அரசின் முக்கிய கடமை. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் 2022 ஏப்ரல் 8ஆம் தேதி 3080 ஏக்கர் அளவிற்கு ராம்சார் தளமாக அறிவிக்கப்பட்டது. இதில் 1375 ஏக்கரில் உள்ள அரசு மற்றும் தனியார் நிலங்களை மீட்க வேண்டியது அரசின் கடமை. ராம்சார் பகுதிக்கு உட்பட்ட சர்வே எண்கள் 453, 495, 496, 497, 498 உள்ள கிட்டத்தட்ட 14.7 ஏக்கர் நிலத்தில் அடுக்குமாடி வீடுகள் கட்டுவதற்காக நிறுவனம் சுற்றுச்சூழல் அனுமதியும் கட்டுமான அனுமதியும் கோரியுள்ளது. ராம்சார் நிலத்தில் இது பதிவான பிறகும் பிரிகேட் நிறுவனம் 2022 ஜூலையில் சுற்றுச்சூழல் அனுமதிக்கு முன்பாக குறிப்பு விதிமுறைகள் அனுமதி கேட்டு விண்ணப்பம் செய்கிறது. குறிப்பிட்ட இந்த இடம் ராம்சார் நிலத்திற்கு 65 மீட்டர் தொலைவில் உள்ளதாக வனத்துறை பொய் சொல்கிறது. மாநில நிபுணர் மதிப்பீட்டுக் குழுவின் ஒப்புதலுக்கு பிறகு ஜனவரி 20, 2025 அன்று மாநில நிபுணர் மதிப்பீட்டுக் குழு சுற்றுச்சூழல் அனுமதி கடிதத்தை வழங்குகிறது. சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்த 3 நாளில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மின்னல் வேகத்தில் கட்டுமான அனுமதியை வழங்கியிருக்கிறது. CMDA இந்த நிலத்தை சரிபார்க்காமல் அவசரமாக அனுமதி கொடுத்திருக்கிறது. இந்த சட்டவிரோத அனுமதியால் அந்த பகுதியில் மேலும் வெள்ளம் ஏற்படுவதற்கான வழிகளை இந்த துறைகள் செய்துள்ளன. இந்த சட்டவிரோத அனுமதியில் எத்தனை கோடி ரூபாய் கைமாறியது? 1000 கோடி ரூபாய்க்கும் மேலாக லஞ்சம் கைமாறியிருப்பதாக தெரிய வருகிறது. இதில் பலரும் பயனடைந்துள்ளனர். எனவே அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அந்த நிலத்தை மீட்க வேண்டும். அனுமதி வழங்கிய அதிகாரிகள் மீது விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற இடங்களில் பொதுமக்கள் வீடுகளை வாங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். பெரும் வெள்ளத்திற்கு பிறகு நிலங்களை பாதுகாக்கும் அவசியம் ஏற்பட்டுள்ளது. நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். இல்லையெனில் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம் என ஜெயராம் வெங்கடேசன் கூறினார். இந்த பிரச்சினை தொடர்பான புகார் மற்றும் ஆதாரங்களை அறப்போர் இயக்கம், லஞ்ச ஒழிப்புத்துறை, முதலமைச்சர், தலைமைச் செயலாளர், மத்திய அரசின் சுற்றுச்சூழல் துறை என 10க்கும் மேற்பட்ட சம்பந்தப்பட்ட பொது ஊழியர்களுக்கு அனுப்பியிருக்கிறது. ராம்சார் நிலத்தில் எந்தவிதமான நிரந்தர கட்டுமானத்திற்கும் அனுமதி இல்லை என்பது தெளிவாக சட்டமாக இருந்தும் ராம்சார் நிலத்திற்குள் பிரிகேட் நிறுவனத்திற்கு சுற்றுச்சூழல் மற்றும் கட்டுமான அனுமதி உங்கள் அரசு துறைகள் வழங்கியது எப்படி? ராம்சார் நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டிடம் கட்ட 2000 கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தமா? மக்களே, இந்த அப்பட்டமான ஊழல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள். அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த ராம்சார் நிலங்களை மீட்க வழிவகை செய்வோம் என அறப்போர் இயக்கம் களத்தில் இறங்கி இருக்கிறது.